ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 19, 2025. சுயம் பகவான் யாருக்கு கல்வி கற்பித்திருக்கிறாரோ அவர்கள் எத்தனை புத்திவான்களாக இருப்பார்கள். மேலும் பகவான் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த ஞானம் எத்தனை ஆழமானதாக, ரகசியங்கள் நிறைந்ததாக இருக்கும். நீண்ட காலம் பிரம்மா அவர்களின் கமலவாய் மூலமாக பகவானுடைய வார்த்தைகளை கேட்ட அந்த ஆத்மாக்கள் எத்தனை அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். அதனிலும் மேலாக 50 வருடங்களுக்கும் அதிகமாக அவ்யக்த பிரம்மா பாபா மற்றும் நிராகார சிவ தந்தையின் மகா வாக்கியங்களை அவர்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் தனது வாழ்க்கையினை ஆனந்தத்தினால் நிறைத்து விட்டார்கள். இந்த அவ்யக்த முரளிகள் அநேக ஆழமான ரகசியங்கள் தனக்குள் நிறைத்திருக்கின்றன. எந்த அளவிற்கு அவற்றை ஆழமாக கற்போமோ அந்த அளவிற்கு பல ரகசியங்களை அறியலாம். மேலும் முக்கியமாக அவற்றில் கூறப்பட்டிருக்கும் விஷயங்களை நாம் நடைமுறைப்படுத்துவோமானால் அதிகமான பலம் கிடைக்கும். மேலும் நமது புத்தி தெய்வீகமாக இருக்கிறது என்றால், நாம் நன்றாக யோகத்தில் நிலைத்திருக்கிறோம் என்றால், முழுமையாக யோகத்தில் நிலைத்தில்லை என்றாலும் நன்றாக ஒரு யோக நிலையில் இருக்கிறோம் என்றால் இன்னுமே அந்த முரளிகளின் ஆழமான ரகசியங்களை நாம் உணர முடியும். அப்போது நாம் கண்டறியலாம், இந்த அவ்யக்த முரளிகள் நீ யார் என்பதை மட்டும் நமக்கு உணர்த்தாமல் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்களையும் நமக்கு உணர்த்துகின்றன. நமது சுயமரியாதை எந்தளவிற்கு அதிகரித்திருக்கிறது? இந்த அவ்யக்த முரளிகள்தான் நமது சுயமரியாதையை உயர்த்தியிருக்கின்றன. நமது அமைதி சக்திக்கு எத்தனை மதிப்பிருக்கின்றது? நமது அஷ்ட சக்திகள் எப்படிப்பட்டவை? அவற்றை வாழ்க்கையில் எவ்வாறு தாரணை செய்வது? மனதை எவ்வாறு அமைதிப்படுத்துவது? இப்படிப்பட்ட பல விஷயங்களும் மேலும் மனதின் பல நிலைகளை பற்றியும் அவ்யக்த முரளிகள் கூறப்பட்டுள்ளன. நமது உயர்ந்த குறிக்கோள், நமது உயர்ந்த நிலை கர்மாதீத்த நிலையை அடைவதாகும், முழுமை நிலையை அடைவதாகும். அதன் ஆழமான விளக்கத்தினை பாபா பல அவ்யக்த முரளிகளில் கூறியிருக்கின்றார். கூடவே அனைத்து பொக்கிஷங்களாலும் நம்மை நிரப்பிக் கொள்வதற்கு வழிமுறைகளை கூறியிருக்கின்றார். எனவே அவ்யக்த முரளிகள் என்ற ஞானத்தின் களஞ்சியம் நம்மிடம் இருக்கின்றது. இப்படிப்பட்டதொரு களஞ்சியம் உலகில் வேறு யாரிடமும் இல்லை.
அவர் எப்படிப்பட்ட மகான் புருஷனாக, மகாத்மாவாக, வித்வானாக இருக்கலாம். பகவானே ஞானத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அது அவசியம் எத்தனை உயர்ந்ததாக இருக்க வேண்டும். எனவே மீண்டும் மீண்டும் இந்த முரளிகளை ஆழமாக கற்போம். அவற்றை படிப்பது மட்டுமல்லாமல் அவற்றை பற்றி சிந்தித்து நீங்கள் அனைவரும் எழுத வேண்டும் என்று நான் கூறுகிறேன். உங்களுக்கென்று தனியாக ஒரு டைரி வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு பாபா திருப்தி தன்மையை பற்றி கூறுகிறார் என்றால் அந்த முரளிகளை படித்து அதனை பற்றி சிந்தித்து ஒரு 10 வரிகளாவது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி நான் திருப்தியாக இருப்பது, பிறரை எவ்வாறு திருப்திப்படுத்துவது என்றெல்லாம் சிந்தித்து எழுதி கொள்ளுங்கள். பாபா மகிழ்ச்சியை பற்றி முரளி கூறியிருக்கிறார் என்றால் அவற்றை படித்து சிந்தித்து எழுதுங்கள். நான் நிரந்தரமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எவ்வாறு இருப்பது? எங்கே எனது மகிழ்ச்சி பறிபோகிறது? யோகத்தை பற்றி பாபா முரளியில் கூறியிருக்கிறார் என்றால் அதனை படித்து சிந்தித்து எழுதுங்கள். சுயமரியாதையை பற்றி கூறியிருக்கிறார் என்றால் அதனை படித்து சிந்தித்து எழுதி கொள்ளுங்கள். அப்போது மனன சிந்தனை அதிகரிக்கும். மற்றொரு விஷயம், பாபா முரளியில் விசேஷமாக எந்த விஷயத்தை பற்றி கூறியிருக்கிறாரோ அந்த விஷயத்தினை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்த டாபிக் பற்றி முரளி கூறப்படும் வரையிலும் அந்த ஒரு விஷயத்தை நன்றாக கடைபிடிக்க வேண்டும். அப்போது நாம் நன்றாக உணர முடியும். ஒரு விஷயத்தை பாபா கூறுகிறார் என்றால் நாம் உடனடியாக அதன் மீது கவனம் செலுத்துகிறோம் என்றால் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகப்படியான ஈஸ்வரிய சக்தி நமக்கு கிடைக்கப்பெறும். ஏனென்றால் நாம் சுயம் அனைத்தையும் செய்ய முடிவதில்லை. பாபாவின் சக்தி அவசியம் நமக்கு தேவைப்படுகிறது. இதனைத்தான் உலக மக்கள் பகவானுடைய ஆசிர்வாதங்கள் என்கிறார்கள். எனவே இந்த முரளிகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கப்பெற்ற வரங்களாகும். வரமாக கிடைக்கப்பெற்ற இந்த மகா வாக்கியங்களை நன்றாக பயன்படுத்திக் கொள்வோம். மேலும் நமது வாழ்க்கையை உயர்த்தி கொள்வோம். ஓம் சாந்தி.